அப்புறம் பார்த்தீங்கன்னா சோத்திரம், இந்த மிஸ்டில் என்ன செய்யாது, வண்டிகள் வாகனங்கள் தெரியவே தெரியாது. முன்னால் போகிற வாகனம் தெரியாது, பின்னால் வர்ற வண்டிகள் தெரியாது. இப்படி இப்போ எதுவுமே தெரியாத அளவு அது இருக்கும். நம்ம தான் என்ன செய்யணும், கவனமாக போய்க்கணும், கவனமாக வரணும், கவனமாக போகணும், கவனமாக வரணும். இதை டிரைவர்மார்கள் அறிந்து கொள்ள வேண்டிய வேலை. நீங்கள் எங்கே போனாலும் இந்த கொடைக்கானல் பட்டணத்திற்கு நீங்கள் வரும்போது அப்படி ஒரு மிஸ்ட் இருக்கும்னா அதுக்கு என்ன செய்யலாம் அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். நீங்கள் தயவுசெய்து இண்டிகேட் போட்டுக்கலாம், முன்னால் லைட் ஆன் பண்ணி விட்டுக்கலாம். அது ரொம்ப நன்றாக இருக்கும். ஏன்னு கேட்டால் ரொம்ப இருட்டு போல் இருக்கும். அப்போ இப்படியா கொஞ்ச காரியங்களை நீங்கள் செய்யும்போது தான் அது சோத்திரம் அடுத்தவங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமாக இருக்கும். அடுத்தவங்களுக்கு நீங்கள் ஒரு நன்மை செய்தது போல் இருக்கும். அப்போ நீங்கள் நன்மை செய்யணும் அப்படின்னு ஒரு முடிவுக்கு வந்துட்டிங்கன்னா நீங்கள் இண்டிகேட் தாராளமாக போட்டு ஏறலாம். அதை யாரும் யாரும் வந்து சொல்ல மாட்டாங்க. அப்போ உங்களுக்கு பின்னால் வர வண்டிக்கும் தெரியும், உங்களுக்கு முன்னால் போகிற வண்டியும் தெரியும். அந்த மிஸ்ட்டு லைட்டுக்கு வந்து அந்த மிஸ்ட் லைட்டுன்னு சொல்கிறது மஞ்சள் கலரில் எரியும் போது இந்த இருட்டாக இருக்கிறதுக்கு கொஞ்சம் உங்களுக்கு கண்ணுக்கு குறிப்பிட்ட அளவுக்கு அது ஒரு வெளிச்சத்தை காட்டும், உங்களுக்கு வழி காட்டும். அந்த லைட் ஒரு வழி காட்டும். அப்போ அந்த வழி ஏறி நீங்கள் என்ன செய்யலாம், தாராளமாக ஓட்டிக்கிட்டு போகலாம். சோத்திரம். அப்போ அந்த வழிக்கு பிற்பாடு என்ன செய்ய முடியாது, நீங்கள் அது தெரியலைன்னா கன்ஃபியூஸ் ஆகி நின்று கொண்டிருப்பீங்க, ஆங்காங்கே நின்று கொண்டிருப்பீங்க. அப்படி நிற்காமல் ஓட்டணும் அப்படின்னா நீங்கள் தாராளமாக இண்டிகேட்டை போட்டுக்கொண்டு என்ன செய்யலாம், போகலாம். ஆனால் தேவன் சொல்கிறார், நீ உனக்கு முன்பதாக என் சமூகம் கடந்து போகணும். ஆண்டவர் சொல்கிறார், உனக்கு முன்பதாக என் சமூகம் கடந்து போகணும். இப்படி தான் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நமக்கு உதவி செய்ய முடியும். அப்போ அந்த உதவிக்கு ஏற்றது போல் நீங்கள் வாகனங்களை ஓட்டிக்கொள்ள வேண்டும். நீங்கள் அடுத்தவங்களுக்கு உதவி செய்கிறது போல் வாகனத்தை ஓட்டி நடந்து கொள்ள வேண்டும். இப்போ வாகனம் ஓட்டுறதை காட்டிலும் அது கவனப்படுத்தி ஓட்டுறது ரொம்ப முக்கியமான காரியம். அதை கவனப்படுத்த வேண்டும். ஒரு மனுஷன் கவனப்படுத்த வேண்டும், ஒரு பிள்ளைகள் கவனப்படுத்த வேண்டும். இன்றைக்கி யார் யார் வாகனம் ஓட்டுறீங்களோ உங்கள் எல்லாத்துக்கும் சொல்கிறேன், நீங்கள் கவனப்படுத்தி தான் ஓட்ட வேண்டும். உங்களுடைய டிரைவிங்கில் கவனம் இருக்குன்னு சொன்னால் அது மிகுந்த ஒரு ஆசீர்வாதமாக இருக்கும். அது எல்லாத்துக்கும் ஒரு சந்தோஷமாக இருக்கும், சமாதானமாக இருக்கும். ஆமேன் சோத்திரம், அல்லேலூயா. அதனால் இந்த வீடியோ அவங்களுக்காக நான் போடுறேன். ஆமேன் சோத்திரம். பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, நல்ல வேளை நன்றியோடு துதிக்கிறோம், சோத்தரிக்கிறோம். கர்த்தர் தொடர்ந்து கர்த்தர் ஆசீர்வதி, ஆண்டவர் கிருபையாக நடத்தும். தேவன் சொன்னது போல் ஆண்டவரே சோத்திரம், நான் உனக்கு முன்பதாக, என் சமூகம் உனக்கு முன்பதாக கடந்து போகும்னு சொன்னது போல கர்த்தர் அப்படியே நடத்தி கர்த்தர் ஆசீர்வதியும் கிருபை பாராட்டி இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you, God bless you, God bless you, God bless you.